கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேதவசனம், கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்றார். லூக்கா ஏழு பதிமூன்று. வேதத்தின் நான்கு சுவிசேஷங்களில் அநேக அற்புதங்களை தேவன் செய்திருக்கிறார். மூன்று பேரை உயிரோடு எழுப்பி அற்புதம் செய்தார். அதில் ஒன்று நாம் படித்த இந்த சம்பவம். அடுத்து ஜெப ஆலய தலைவனின் மகளையும், மூன்றாவது மரியாள், மார்த்தாள் என்பவர்களுடைய சகோதரனாகிய லாசருவையும் உயிரோடு எழுப்பினார். இந்த மூன்று அற்புதத்திலும் ஜெப ஆலய தலைவன் இயேசுவை வீட்டிற்கு அழைத்துச் சென்றும், லாசரு சம்பவத்தில் லாசரு மரித்ததை ஆட்கள் அனுப்பி அறிவித்தார்கள். அதுவும் அவர் அன்பாயிருந்த குடும்பம். ஆனால் நாயனூர் விதவை என்பவள் இயேசுவை அழைக்கவில்லை. அவளை தேடி இயேசுவே வந்தார். விதவையின் ஒரே வாலிப மகன் மரித்து பாடையில் பாதி வழியில் இயேசு சந்தித்தார். ஒருபுறம் இயேசுவிற்கு பின்பு அற்புதங்களை பெற திரளான ஜனங்களும், எதிரே இந்த விதவை மகனின் அடக்க சம்பவத்தில் வெகு ஜனங்கள் கலந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது மரித்த மகனின் பாடையை கொண்டு சென்றார்கள். பின்பு ஆண்கள், பின்பு பெண்கள், ஒப்பாரிகள் என அத்தனை கூட்டத்தில் நேரடியாக சென்று விதவையின் மகனை ஆண்டவர் உயிரோடு எழுப்பவில்லை. முதலாவது விதவையின் கண்ணீர் ஆண்டவரை அசைத்தது. ஏற்கனவே கணவரை இழந்தாள். இவள் ஒரு விதவை, ஆதரவற்றவள். இருந்து அவள் ஒரே மகனையும் இழந்து தனித்து விடப்படுகிற சூழ்நிலை. மகன் என்ற ஒரே நம்பிக்கையும் இழந்து மிகுந்த கண்ணீர் விட்டு கதறியிருப்பாள். அவள் பின்பு பெரிய கூட்டம் இருந்தாலும் எல்லாரும் அழுது கொண்டு வந்தாலும் இருதயங்களை புரிந்து கொள்ளும் இயேசு அவளை பார்த்து மனதுருகி அழாதே என்று திடப்படுத்தினார். அவள் கண்ணீரை துடைத்தது மாத்திரமல்ல, அவளுடைய ஒரே மகனை உயிரோடு எழுப்பி அவளை சந்தோஷப்படுத்தினார். இன்றைக்கும் ஒருவேளை இருதயத்தின் பாரத்தினால், கவலையினால் ஏதோ ஒரு காரியத்தில் கண்ணீர் வடித்து இருதயம் கலங்கியிருக்கிற தனிமையில் யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடிக்கிற உங்களை பார்த்து இயேசு மனதுருகி அழாதே என திடப்படுத்துகிறார். உன் கூட இருக்கிற யாருக்குமே தெரியவில்லை என்றாலும் உங்கள் இருதயம் ஆண்டவருக்கு தெரியும். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். கலங்காதீர்கள். இயேசு உங்கள் கண்ணீரை காண்கிறார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, நாயனூர் விதவையின் கண்ணீரை கண்டு அழாதே என்று திடப்படுத்தி அற்புதம் செய்து சந்தோஷப்படுத்தின தேவன், என் கண்ணீரையும் காண்கிற தேவன் நிச்சயமாய் எனக்கு ஒரு அற்புதம் செய்து என் கண்ணீரையும் துடைப்பீர். நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.